Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸ்ல. ஸோ இன்னைக்கு தேர்ஸ்டே சாய் அற்புதங்கள்ங்கிற சீரீஸ்ல நம்ம எவ்ரி தேர்ஸ்டே பாபா நம்ம எல்லாரோட லைஃப்லயும் என்னென்ன மிராக்கிள் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத நீங்க சொல்றத நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போற மிராக்கிளும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நான் ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் பண்ணி இந்த மிராக்கிளை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். லைக் எவ்ரி மிராக்கிள் நான் ஷேர் பண்ணும்போது எனக்கு ஹாப்பியா தான் இருக்கும். பட் இன்னைக்கு நான் பண்ண போறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மிராக்கிளே வந்து இன்னைக்கு தான் வந்து நடந்திருக்கு. இப்பதான் சுட சுட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நான் அந்த ஆடியோ அதை என்ன மிராக்கிள் அவங்க எனக்கு ஷேர் பண்ணதை வந்து நான் கேட்டேன். ஸோ அதை ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் வேற ஒருத்தவங்களோட மிராக்கிள் தான் நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட்ல வச்சிருந்தேன். எவ்ரி டைம் நீங்க யாராவது என்கிட்ட மிராக்கிளை வந்து காலாவோ இல்ல வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல மெயிலாவோ பண்ணும்போது நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். ஓகே, ஃபர்ஸ்ட் இவங்க சொல்லியிருக்காங்க, செகண்ட் இவங்க அப்படின்னு நான் ஒரு ஆர்டர் வைஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் யோசிச்சு வச்சது வேற, but Baba had some other plans. அவர் ஒரு சூப்பர் சர்ப்ரைஸோட வந்து இல்ல இல்ல you share this miracle today அப்படின்னு அவர் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மிராக்கிள் என்கிட்ட ஷேர் பண்ணவங்களும் ரொம்ப ஒரு ஸ்வீட்டான பர்சன், ரொம்ப எனக்கு ஒரு ஸ்பெஷலான பர்சன். வந்து சண்முக பிரியா அப்படின்னு ஒரு அம்மா தான் வந்து எனக்கு இந்த மிராக்கிளை வந்து ஷேர் பண்ணாங்க. எனக்கு எப்படி இவங்களை தெரியும்னு பாத்தீங்கன்னா லைக் 99% என்னோட யூடியூப் என்ன வீடியோஸ் எனி ஷார்ட்ஸ் எடுத்தீங்கன்னா இவங்களோட கமெண்ட் வந்து இருக்கும். என்னோட பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து எனக்கு சப்போர்ட் பண்றவங்க பிகினிங்லாம் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னோட இன்ஸ்டால எங்களோட கப்பிள் சேம் பேஜ்லேயே சேம் நேம்லேயே, அதாவது Nallakhamu Nandini இந்த நேம்லேயே வந்து இன்ஸ்டால நாங்கள் ஒரு பேஜ் வச்சிருக்கோம். அதுல வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வாட்ஸ்அப்லேயே பேச ஆரம்பிச்சிட்டோம். எவ்ரி டைம் வந்து உங்க வீட்டில் தேர்ஸ்டேஸ் ஃப்ரைடேஸ் பூஜை பண்றதெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஏதாவது கோயிலுக்கு போனா போட்டோஸ் அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி we are having a good relationship. So அவங்க வந்து இப்போ எனக்கு மிராக்கல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு அவங்களுக்கு நடந்ததை. அதை தான் இன்னைக்கு நான் உங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ண போறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எவ்ரி தேர்ஸ்டே வந்து பாபா கோயிலுக்கு வந்து போவாங்க. பாபா பத்தி நிறைய எனக்கு வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, போட்டோஸ் எல்லாம் அனுப்புவாங்க. பாபா பத்தி நாங்கள் நிறைய பேசுவோம். இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது எல்லாமே வந்து சொல்லுவாங்க அம்மா. ஸோ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து சாயோட ஒரு பாதுகா வந்து இங்கே பூனேல இருக்கு. அது வந்து பாபா அவரு இருந்த சமயத்துல டாக்டர் ஜவேரிக்கு கொடுத்தது. அது கூடயே சேர்ந்து ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரன் ஸ்ரீ பாக்யசாய் அப்படிங்கிற ஒரு மந்திராவும் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கறத நான் ஒரு பிளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா என்கிட்ட நிறைய பேர் வந்து அந்த பாபாவோட பாதுகா போட்டோ வந்து கேட்டீங்க. இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே நான் நிறைய பேருக்கு வந்து அனுப்பிச்சிருந்தேன். ஸோ அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாபாவோட பாதுகா போட்டோவை பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேமா போட்டு அவங்க வீட்டில் வந்து வச்சிருக்காங்க. லாஸ்ட் வீக் தான் வந்து இந்த போட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரேம் பண்ணி எனக்கு வந்து போட்டோ அனுப்பிச்சாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு இந்த சைஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு A4 size விட கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி. அந்த போட்டோ நான் இங்கே அட்டாச் பண்றேன், நீங்க எல்லாருமே வந்து பாருங்க. ஸோ பூஜை பண்ண போறோமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வச்சு அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க பூஜை பண்ணும்போது என்ன நடந்திருக்குன்னா பாபா மேல வந்து ஒரு எல்லோ ஃபிளவர் போட்டோல வந்து வச்சிருந்திருக்காங்க.
ஸோ அவங்க பூஜை முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து என்ன பாபா பூஜை எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த எல்லோ கலர் ஃப்ளவர் வந்து அவங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக கீழே விழுந்திருக்கு. அதுக்கே ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணி அம்மா என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபாலோட் பை இந்த வீக் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எவ்ரி தேர்ஸ்டே வந்து அம்மா பாபா கோயிலுக்கு போவாங்களாம். அங்கே வந்து பெரியவாவோட சன்னதி மாதிரி இருக்கு, பெரியவா கொட்டி மட்டம் மாதிரி அந்த ஒரு சன்னதி மாதிரி இருக்கு. எப்பயுமே அங்கே ஒரே ஒரு பர்சன் தான் இருப்பாராம் பூஜை பண்றதுக்கு. எப்பயுமே அம்மா போயிட்டு என்ன பண்ணுவாங்களாம், ஃப்ரைடே வந்து அம்மா காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை பண்ணுவாங்க. நம்ம வீடியோஸ் பார்த்தா அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10th week மேல 11th or 12th வீக்ல ஃபார் சம் ரீசன்ஸ் அவங்க ஃபேமிலியில வந்து ஒருத்தவங்க யாரோ வந்து இதாயிட்டாங்க. அதனால வந்து அம்மானால அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அகெயின் ஒரு பிரேக் எடுத்துட்டு இப்போ அகெயின் வந்து அம்மா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 5 வாரம் முடிச்சிட்டாங்க. நாளைக்கு வந்து அம்மா போட போறது வந்து 6வது வாரம், 6வது வாரம் அம்மா வந்து போட போறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்களாம், எவ்ரி டைம் வந்து ஃப்ரைடேக்கு முன்னாடியே தேர்ஸ்டே வந்து பாபா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பெரியவா கிட்ட போய் ப்ரே பண்ணிப்பாங்களாம். ஆஸ் we all know, பெரியவா வேற இல்லை, காமாட்சி அம்மன் வேற இல்லை, ரெண்டு பேருமே வந்து ஒன்று தான். நல்லபடியாக நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து ப்ரே பண்ணிக்குவாங்க. அண்ட் பெரியவா is like குரு, நம்ம பாபா மாதிரி தான். அவரு ஒரு மிகப்பெரிய மகான், அவருமே வந்து நமக்கு குரு தான். அவர்கிட்டயே வந்து ப்ரே பண்ணிட்டு வருவாங்களாம். எப்போ அவங்க போய் ப்ரே பண்ணும்போது அவங்க பூஜை பண்றதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருப்பாராம். கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்களாம். இன்னைக்கு மார்னிங்கும் என்ன பண்ணிருக்காங்க, அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்த உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆரத்தி காட்டணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவையும் அங்கிளையும் அப்பாவையும் வந்து உள்ள வந்து கூப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ போய் இவங்களும் ஓகே ஆரத்தி பார்த்துட்டு சேவிச்சுட்டு இப்படின்னு கிளம்பலாங்கும் போது பெரியவாக்கு போட்டிருந்த 2 ஸ்படிக மாலை எடுத்து அம்மாவுக்கும் ஒன்றும் அப்பாவுக்கும் அதான் அந்த அங்கிளுக்கும் வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு பயங்கரமா வந்து ஹாப்பி ஆயிடுச்சா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து ஃபீல் பண்ணாங்களாம். அதாவது கோயில்ல சுவாமிக்கு போட்டிருக்கிறத எடுத்து நமக்கு கொடுத்தா எவ்வளவு வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு, இதுல வந்து இதுக்கும் பாபாவுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குமா, நான் எப்படின்னு சொல்றேன் கேளு அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 டேஸ் பேக் வந்து அம்மா யூடியூப்ல சாய் மோட்டிவேஷன் அப்படிங்கிற சேனல்ல வந்து அவங்க பாபாவோட விக்கிரகம், மற்ற பூஜை சாமான் எல்லாமே, கருங்காலி மாலை, ஸ்பட்டிக மாலை, இந்த மாதிரி இருக்கிறதுல பாபாவோட வஸ்திரம், இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே காமிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கே வந்து ஒரு ரேண்டமா வந்து ஒரு தாட் வந்திருக்கு, என்கிட்ட ஸ்படிக மாலை இல்லையே பாபா அப்படின்னு வந்து நினைச்சிருக்காங்க. அதாவது நீங்க எனக்கு கொடுங்க வேணும் அப்படின்னு எதுவுமே கேட்காம என்கிட்ட ஸ்படிக மாலை இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சிருக்காங்க. யோசிச்சுட்டு அவ்வளவுதான், அதை வந்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு பாருங்க எப்படி ஒரு மிராக்கிள் வந்து நடந்திருக்கு. Like as I said before, Baba ஆகட்டும், மகாபெரிவா ஆகட்டும், ரமண மகரிஷி ஆகட்டும், அண்ட் இப்போ வந்து கணக்கம்பட்டி சித்தர் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாருமே வந்து மகான்கள் தான். எல்லாருமே வந்து like everybody have the same power, எல்லாத்துக்கும் ஒரு சேம் சக்தி எல்லாம் தான் இருக்கு. ஃபார்ம் தான் வந்து டிஃப்ரெண்டே தவிர எல்லாருமே வந்து ஒன்று தான். பாபா வந்து சாரி அம்மா வந்து பாபா கிட்ட வந்து கேட்டிருந்திருக்காங்க, என்கிட்ட ஸ்படிக மாலை இல்லையே பாபா அப்படின்னு பாபா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதை பாபா வந்து பெரியவா மூலியமா வந்து கோயில வந்து அவங்களுக்கு நிறைவேற்றி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சாம். அந்த ஒரு பெரியவாவோட போட்டோவும் ஸ்படிகமாலா அதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருந்துருக்காங்க. அந்த போட்டோவும் நான் இங்க வந்து அட்டாச் பண்றேன், நீங்க எல்லாருமே வந்து பாருங்க. ஆக்சுவலி எனக்கு ஆஃப்டர்நூனே அவங்க இந்த ஒரு பெரியவா போட்டோ பக்கத்துல ஸ்படிகமாலை மாதிரி வச்சது எல்லாமே அனுப்பிச்சாங்க. நான் ஓகே எங்கேயோ கொடுத்துருக்காங்க போல, அந்த பெரியவா போட்டோ மட்டும் இவங்களோடது போல, இல்லை எங்கேயாவது இருந்து எடுத்து அனுப்புறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க பெரியவா போட்டோ அனுப்பிச்சு பெரியவா சரணமா அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் பெரியவா சரணமா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாச்சு. லேட்டர் இப்போ ஈவினிங் தான் எனக்கு 2 ஆடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. நான் கொஞ்சம் ஒர்க் ஆனாலும் கேட்கலாம், ஆடியோ கேளுங்கன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. திரும்ப ஓ ஏதோ சம்திங் ஏதோ வேற ஏதாவது எமர்ஜென்சி அப்படிங்கிறனால நான் உடனே வந்து கேட்டேன். இந்த மிராக்கிள் நான் வந்து கேட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் அம்மா சொல்லியிருந்தாங்க, நாளைக்கு 6வது வாரம் நான் பண்ண போறோமா, அதுக்குள்ளேயே அம்பால எனக்கு வந்து எவ்வளோ பெரிய மிராக்கிள் வந்து பண்ணியிருக்காங்க பாரு. அதாவது பாபா ஆஸ் வெல் காமாட்சி அம்மன் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு வந்து நிறைய மிராக்கிள்ஸ் வந்து இந்த இதுல பண்ணியிருக்காங்கிறத அம்மா என்கிட்ட ரொம்ப ஹாப்பியா வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து உடனே இது கேட்ட உடனே இந்த ஆடியோ கேட்ட the next second எனக்கு அதான் வந்து தோணுச்சு, ஓகே நம்ம வந்து இன்னைக்கு இதை தான் வந்து நம்ம ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற தோணுனாதான் இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கிட்டையுமே நான் இதை வந்து ஷேர் பண்ணிருக்கேன். I feel so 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 happy. இந்த மாதிரி ஒரு ஜென்யூனான லவ்லி பர்சன்ஸ் என் லைஃப்ல இருக்கிறதுக்கு வந்து I am very very grateful. இந்த யூடியூப்ல நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா வந்து ஜென்யூனாக ரொம்ப என் மேலே ட்ரூ கேர் அண்ட் அஃபெக்ஷன் காட்டுறவங்க நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து பேசுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Without you all this is not possible at all. நான் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப நிறைய தடவை வந்து சொல்றேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு. And I feel very grateful. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மாதிரி கண்டென்டட் ஃபீல். ஓகே நமக்கு நம்மளையுமே வந்து இவ்வளோ பேருக்கு வந்து பிடிக்குது, நம்மக்கிட்ட இவ்வளோ பேர் வந்து பேசுறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பேருக்கு போய் ரீச் ஆகுது நம்ம சொல்ற ஏதோ ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அண்ட் நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை பத்தி போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து அதை வந்து ஃபாலோ பண்றீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, நிறைய பேர் பர்சனலாலாம் வந்து டெக்ஸ்ட் பண்றீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் ஆகுது. ஓகே நம்ம போடுறது இவ்வளோ பேர் பார்த்து ஃபாலோ பண்றாங்க. அண்ட் ஃபாலோ பண்ணவங்க எல்லாத்துக்குமே நிறைய நிறைய நல்லது நடந்திருக்கும் கண்டிப்பா உங்க லைஃப்ல. ஸோ நாங்க லாஸ்ட் வீக் வந்து செகண்ட் டைம் 16th week Kamakshi Amman விளக்கு பூஜை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோம். அந்த பூஜை நான் கம்ப்ளீட் பண்றதுக்கு முன்னாடியே biggest miracle happen in my life. கண்டிப்பா அதையும் நான் உங்க எல்லாத்துக்கிட்டையுமே சீக்கிரமா நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ நான் அதை ஷேர் பண்றதுக்கு முன்னாடியே பார்த்தா அம்மா இன்னைக்கு அது ரிலேட்டடாவே இன்னொரு மிராக்கிள் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ என்னடா மேபி இருக்கலாம், என்ன மிராக்கிள் மிராக்கிள் நம்புறவங்களுக்கு தினம் தினம் மிராக்கிள் தாங்க. ஆக்சுவலி கடவுள் வந்து எவ்ரி செகண்ட் நம்ம கூடயே தான் இருந்து நிறைய மிராக்கிள்ஸ் நமக்கு வேணுங்கிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காரு. நமக்கு இன்னும் அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது, அந்த மிராக்கிள் பண்றாரா நமக்கு இதெல்லாம் பண்றாரா அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து நமக்கு நிறைய வந்து டைம் ஆகும். ஸோ கண்டிப்பா உங்களோட எல்லார் லைஃப்லயுமே கண்டிப்பா வந்து பாபா நிறைய மிராக்கிள் பண்ணியிருப்பாரு, கண்டிப்பா பண்ணியிருப்பாரு.
ஸோ அந்த மிராக்கல்ஸ் நீங்க என்கிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எய்தர் வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. I'll be very very happy. சீக்கிரமா உங்க எல்லாரோட மிராக்கிளுமே நான் வந்து நம்ம சேனல்ல வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு எனக்கு இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் இதெல்லாம் கேட்கும் போது. ஓகே, வேற என்ன இருக்கு லைஃப்ல, we have everything. நமக்கு ஏதாவதுனாலும் கடவுள் நமக்கு வந்து பாத்துக்குவாரு. இந்த மாதிரி மிராக்கிள்ஸ்லாம் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காரு, நமக்கு வந்து பண்ணாம போயிடுவாரா அப்படிங்கறது வந்து எனக்கு இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஃபர்ஸ்டே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பிலீஃப் எனக்கு இருக்கு, எதுனாலும் பாபா பாத்துக்குவாரு அப்படின்னு. இப்போ வந்து ரொம்ப அந்த பக்தி ஆகட்டும், அந்த நம்பிக்கை ஆகட்டும் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு சமயம் ஒவ்வொருத்தவங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது, சே நமக்கு வேற என்ன வேணும், பாபா இருக்காரு, பாபாவோட நமக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு. Not just Baba, any god you pray, அந்த காட் நம்ம லைக் சோல் ஹார்ட்டடாக இங்கிருந்து நம்ம ப்ரே பண்ணோம்னா நிச்சயமா அவர் வந்து பதில் சொல்லுவார், நிச்சயமா நமக்காக நின்று பேசுவார், நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். நமக்கு என்னென்னலாம் வேணுமோ சகலமே வந்து அவர் வந்து செய்வார் அப்படிங்கறதுல வந்து ஒரு குட்டி டவுட் கூட கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பா இந்த மிராக்கல் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நான் இந்த யூடியூப் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா ஆஸ் I said before, நிறைய ஜென்யூனான பர்சன், நிறைய ட்ரூ லவ் அண்ட் கேர், நிறைய பாசிட்டிவான பர்சன்ஸோட கான்டாக்ட் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு பர்சனோட வெட்டிங் ஆனிவர்சரி கூட கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணுங்க. இவங்களுமே என்னோட நிறைய வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. திவா ஃபேப்ரிக்ஸ் அப்படிங்கிற ஐடியிலிருந்து கவிதாக்கா. நான் ஃபியூ டேஸ் பேக் கூட மார்கழி சீரியஸ்ல நான் வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு நாகசாய் கோயில்ல இருந்து பாபாக்கு வந்து போத்தின வஸ்திரம் வந்து எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க, அலாங் வித் ஒரு சாரி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்கன்னு. அந்த அக்காவுக்கு வந்து இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணி போடுங்க. Let us all have her in our prayers. நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம். அந்த அக்கா 100 வருஷம் ஹாப்பியாக சந்தோஷமா வந்திருக்கணும், அவங்க நினைச்சது எல்லாமே நடந்து ஹாப்பியாக இருக்கணும், நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். இன்னைக்கு அவங்க எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு எனக்கு ஆனிவர்சரிடா, நான் ஈவினிங் நாகசாய் கோயிலுக்கு போறேன். ஸோ அவங்களுக்கும் நான் கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணி, ஸோ இது எல்லாமே வந்து எனக்கு யூடியூப் கொடுத்த சொந்தம், ஒரு யூடியூப் கொடுத்த ஒரு ஃபேமிலி தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. At present I feel very happy, very contented in life. நிறைய நிறைய இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ் கூட எனக்கு ஒரு கான்டாக்ட் கிடைக்குது. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாருமே என்கிட்ட ஷேர் பண்றாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப நிறைவா இருக்கு. நான் சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாருமே எல்லாமே உங்களுக்கு கிடைச்சு ரொம்ப சந்தோஷமா நீங்க எல்லாருமே வந்து இருக்கணும் அப்படின்னு நானும் வந்து பாபா வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். பாபாவோட பிளஸிங்ஸ் பரிபூர்ணமா நம்ம எல்லாத்துக்குமே நிறைய நிறைய இருக்கு. ஸோ ஒன்லி திங் is நம்ம ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கையோட பொறுமையா நம்ம பாபா கிட்ட இருந்தோம்னா பாபா நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு வேணும் அப்படிங்கிறத விட எக்ஸ்பெக்ட் பண்றது இங்க இருந்துச்சுன்னா பாபா பண்றது இங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து பண்ணுவாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களுமே வந்து கண்டிப்பா உங்க லைஃப்ல ஏதாவது மிராக்கிள்ஸ் பாபா பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்க. சண்முக பிரியாமா, உங்களுக்கும் வெரி பிக் thank you இன்னைக்கு நீங்க வந்து என்கிட்ட ஷேர் பண்ணதுல. அண்ட் நான் எப்பயுமே வந்து இந்த விஷயம் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன், நான் ரொம்ப சின்ன பொண்ணு தான், அவங்க வயசு விட அவங்களுக்கும் ஒரு 2 பொண்ணு இருக்கு.
அவங்க பொண்ணு மாதிரி தான் பாசமா என்கிட்டயுமே அவங்க வந்து பேசுவாங்க. அண்ட் நான் சின்ன பொண்ணா இருந்தாலும் நான் போடுற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நல்லா இருக்குமா, உன்னை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும் கண்டிப்பா. Because நம்மளோட ரொம்ப பெரியவங்க, சின்ன பொண்ணு ஏதோ சொல்றான்னு இல்லாம நான் எது சொன்னாலுமே வந்து அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா இது நான் இன்னைக்கு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும் போதெல்லாம் உண்மைக்கு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய மனசு வேணும். உங்களுக்கு பெரிய பெரிய தேங்க்யூமா. I feel very grateful நீங்களும் என்னோட லைஃப்ல வந்து இருக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த தேர்ஸ்டே எனக்கு ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஹாப்பியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் with Sai's blessings. So next week இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மிராக்கல் வீடியோல உங்க எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்றேன். Until then it's tata bye bye from Nandini. Om Sairam.